பாவங்களை செய்துவிட்டால் தவறுகளை செய்துவிட்டால் அந்த தவறிலிருந்து அவர்கள் மீண்டு கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தௌபா என்ற ஒரு திறந்து வைத்திருக்கிறார் ஒருவர் பாவங்களை செய்து விட்டால் அல்லது தப்பு தவறுகளை செய்து விட்டால் மனம் வருந்தி அல்லாவிடத்திலே தௌபா செய்தால் பாவன்னிப்பு செய்தால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார் அன்புக்குரியவர்களே அந்த அடிப்படையில் அல்லாவுடைய அளப்பெரிய கருணை

அதே போன்றுதான் அன்புக்குரிய வழிகாட்டிலிருந்து பாவங்களை செய்து விட்டால் அது பெரிய பாவமாக இருக்கலாம் சிறிய பாவமாக இருக்கலாம் அல்லாவிடத்திலே இரண்டு ரக தொழுது பாவ மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹூ தலா அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் இதற்கு சலாத்து தௌபா என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் இதற்கு ஆதாரமாக

ஏதாவது ஒரு பாவத்தை செய்துவிட்டு அல்லது பாவங்களை செய்துவிட்டு அவன் அழகான முறையிலே உதவு செய்து நின்று இரண்டு ரக்கா தொழுகிறான் அதே போன்று அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறான் அல்லாஹூ தலா அவனுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான் மன்னித்து விட்டான் என்று ரசூருல்லாஹி சல்லாஹ் ஒலிவு செல்லம் அவர்கள் குறிப்பிடு குறிப்பிடுகிறார்கள் எனவே அன்புக்குரியவர்களே நாம் ஒரு பாவத்தை செய்து விட்டால் ஒரு தவறை செய்து விட்டால் அல்லாவுக்கு மாறு செய்து விட்டால் உடனே நாம் அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள்ள வேண்டும் இது ரசூலுல்லாஹி

அல்லாஹூ தனது வசனத்திலே குறிப்பிடுகிறான் யாரெல்லாம் மானக்கேடான பாவமான காரியங்களை செய்தாலும் அதே போன்று பாவங்களின் மூலமாக தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்து கொண்டாலும் இப்படி மானக்கேடான பாவமான காரியங்களை செய்துவிட்டு மனப்பூர்வமாக உல தூய்மையுடன் அல்லாவை நினைவு கூறுகிறார்கள் மனம் வருந்தி அல்லாவை நினைவு கூர்ந்து அதற்கு பின்னால் பஸ்தகரு லெதுனூபிகிம் அவர்களுடைய பாவங்களுக்கு அந்த தவறுகளுக்காக வேண்டி அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் அப்படி பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹுத்தால் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் அல்லாஹூ ல சொல்கிறான் அல்லாவை தவிர வேறு யாரால் பாவங்களே மன்னிக்க முடியும் என அன்புக்குரியவர்களே சலாத்து தௌபா என்பது தௌபாவுக்காக வேண்டி நாம் தொழக்கூடிய இரண்டு ரக்காத்தை கொண்ட அந்த தொழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒரு பாவமான காரியத்தை செய்துவிட்டால் தப்பு தப்புத்தவர்களை செய்துவிட்டால் உடனே நாம் தௌபா செய்து இரண்டு ரக்கா தொழுது அல்லாவிடத்திலே பாவம் கேட்க வேண்டும் அல்லாஹூ தலா நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக